இப்போ இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏதோ ஒரு பழைய வீடோ பழைய ஹோட்டலோ இல்லை, ஒரு மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை. உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்டப்பேரவையில தான் இவ்வளவு மோசமான காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. அங்க கனமழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில சட்டப்பேரவை முழுக்க தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க முடியுது. உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த மாநிலத்தினுடைய தலைநகர் லக்னோல மழை விடாம வெளுத்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால தாழ்வான பகுதிகள்லையும் சாலைகள்லையும் தெருக்கள்லையும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதை பார்க்க முடிகிறது. வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அந்த மாநிலத்தினுடைய சட்டசபை, அதாவது லக்னோவில் இருக்கக்கூடிய சட்டசபையில மழை நீர் வெள்ள நீர் சூழ்ந்து கிட்டத்தட்ட அந்த மாநிலத்தினுடைய சட்டப்பேரவையினுடைய தரைத்தளத்துல முழங்கால் அளவு தண்ணீர் தேங்கி இருப்பதை பார்க்க முடியுது. அந்த நீர்ல தான் சட்டப்பேரவைக்குள்ள அதிகாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில வீடியோக்கள்லாம் அந்த தேங்கி இருக்கக்கூடிய முழங்கால் அளவு நீரை பக்கெட்டில் எடுத்து எடுத்து அவங்க வெளியே தள்ளுற மாதிரியான சில காட்சிகளையும் பார்க்க முடியுது. இதுல ஒரு இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னா, முழங்கால் அளவு தரைத்தளத்துல தண்ணீர் தேங்கி இருந்ததுனால அங்க இருந்த சில முக்கியமான ஃபைல்ஸும் ரொம்பவே முக்கியமான பொருட்கள், அதாவது அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே அந்த நீரில மூழ்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல வெள்ள நீர் அந்த சட்டப்பேரவையை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்துல உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அந்த பில்டிங்குள்ளதான் இருந்ததாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகு பாதுகாப்பு காரணங்கள் கருதி ரொம்ப விரைவாக அவசர அவசரமாக வேறு வழியில அவரை கூட்டிட்டு போய் சேஃப்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல வெள்ள நீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த காட்சிகள், அதே போல அந்த பக்கெட்டுகள்ல எடுத்து நீரை வெளியேற்றக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. குறிப்பாக ஆளும் பாஜக அரசு தன்னுடைய குஜராத் மாடல், ஊபி மாடல் அப்படின்னு மார்த்தட்டி கொண்டு எல்லா இடங்களையும் எல்லா பிரச்சாரங்களையும் பேசிக்கிட்டு இருந்த நிலையில அவர்களுடைய மாடலான உத்தரப்பிரதேசத்தினுடைய தலைநகர் லக்னோவில், அதுவும் குறிப்பாக ரொம்ப முக்கியமான பாதுகாக்கப்பட வேண்டிய சட்டப்பேரவை வளாகத்துக்குள்ளேயே இவ்வளவு தண்ணீர் தேங்கி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கு அந்த மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல சட்டப்பேரவை வளாகத்தையும் அந்த கட்டடத்தையும் மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்க வேண்டும், உடனடியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், அதே போல அதற்கு பிறகு இந்த பில்டிங்கை சரி செய்வதற்கான நிதியையும் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அயோத்திக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம் பிற நகரங்களுக்கு கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த மாநில மக்களுக்கே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அயோத்தியில் இருக்கக்கூடிய விமான நிலையம், அயோத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருக்களையும் அழகுபடுத்துறதற்கு முதலீடு செய்யக்கூடியதை பிற மாநிலங்களுக்கும் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. இந்த நிலையை சீக்கிரமே சரி செய்வதுதான் பாஜக மாடல் அரசுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனமாகவும் குற்றச்சாட்டாகவும் இருக்கு.